அப்போ மக்களே நாங்கள் போயிட்டு வரோம். என்ன மக்களே, அம்மா வந்தானே மறக்காமல் சொல்லணும். என்னம்மா ஊரில் திருவிழா வருது, ஆடி திருவிழா, மறக்காமல் அம்மையும் மக்களும் வந்துடணும். என்ன மக்களே?
ஆ அத்தை கண்டிப்பா வாரேன். கொஞ்சம் சாப்பிட்டு போங்கன்னு சொல்றேன், சாப்பிடாம பொரியல மனசு சங்கடமா எல்லாம் இருக்கு.
வேண்டாம் மக்களே, எதுவும் நினைக்காதீங்க. நாங்கள் இன்னொரு நாள் இனி நம்ம வீடு தானே, எப்போனாலும் சாப்பிடலாம். ஒத்தையில பிள்ளைய விட்டு வந்திருக்கோம்ல, போகணும்பா, அதுக்கு நான் வேற எதுவும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம்.
ஆ சரி த.
இப்போ தம்பி நாங்கள் போயிட்டு வரோம். என்ன
ஆ போயிட்டு வரேன் சங்கரு, உடம்பு பார்த்துக்க, திருவிழாக்கு வா என்ன. ஆ சரிக்கா மாமா. ஆ சரி மாமா, வாரேன் மாமா.
எட்டி ரெண்டு பேரும் என்ன வீட்டுக்கு வர மாதிரி இருக்கா வரலையா? வாங்க, அங்கே என்ன வாயை பிளந்து பார்த்துட்டு இருக்கிய?
வாங்க பெரத்தோடி வாரோம். இவியலுக்கு டிரைவர் ஓட்டுற வேலை பார்க்க நம்மளை கூட்டு வந்திருக்காவ. வந்து ஒரு ஆப்பிள் ஜூஸும் கூட போட்டு தரல. ஆளுகளையும் மண்டையிலையும் வீடு இவ்வளோ பெருசு வச்சு என்ன செய்ய? சோறு போடுறேங்கிறவனையும் வேணாம்னு சொல்லுது அழுவ. இவ்வளவுக்கு பசிக்கலைன்னா இவ்வளவு போக வேண்டியதானே, நம்மளுக்குனாலும் சாப்பிட வாங்கி கொடுத்துருக்கலாம். பட்டினி போட்டு சாவடிக்கிற அளவு இவ்வளவு பெறத்தோடினு எங்கேயும் வரக்கூடாது.
ஏக்கா எனக்கு ஒரு உதவி செய்றீங்களாக்கா?
மாப்பிள்ளை தம்பி தயங்காம சொல்லுங்க, என்ன உதவிக்கு உதவின்னு பெரிய வார்த்தை சொல்லிக்கிட்டு.
ஏக்கா நான் ஒரு பொருள் தரேன், அதை கொண்டு ராணிக்கிட்ட கொடுப்பீங்களாக்கா?
பாத்தியாம் டி.
ஏன்டி சின்ன சிரிச்சு எதுவும் பேசிட்டு போகுது, கொடுத்துடுங்க, நான் கொண்டு கொடுத்துட்றோம். எதுவும் பண்டமோ
ஏக்கா ஒரு நிமிஷம் இருங்கக்கா, எடுத்துட்டு வரேன்.
எட்டி என்னவா இருக்கும்?
தெரியலையாம்டி, எதுவும் சாப்பிடுத பொருளாக இருக்குன்னு நினைக்கேன்.
ஆமா, இவ திங்கிறதுலே தான் நில நிப்பா. எட்டி நெட்டவல்லி, டிவியை பத்தியா என்ன அழகா இருக்கு. பென்சில் மறுபடியும் குச்சி போல அழகா இருக்கும்டி. போகும்போது இந்த டிவியை மட்டும் நைஸா ஆத்திட்டு வருமா?
ஏன் அவனுக்கு ஏன் இப்படி புத்தி கேவலமா போகுது? திருட்டு கொட்டா.
ஆமா, இவ திருடினதே கிடையாது. ஊருக்குள்ள ஒரு மாங்காய் ஒரு முருங்கைக்காய் ஒன்னையும் விடாம திருட்டு கிடந்தா என்னையும் சொல்லுதா.
ஏட்டி அது ஊருக்குள்ளம்டி, இது ராணி மாப்பிள்ளைக்குள்ள வீடுல, இங்கே எப்படி ஆட்டை போடுறது? வேற எங்கனாலும் பார்த்துக்கிடலாம்.
ஏக்கா இந்த ஃபோனை கொண்டு ராணிகிட்ட கொடுப்பீங்களாக்கா? நான் கொடுத்தாவும் வாங்க மாட்டேங்க, நீங்க சொல்லி கொடுங்களேங்க்கா, ரொம்ப பயப்படுதா, பேசணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு.
ஏய் அம்மா பாத்தியா?
நடக்கட்டும் நடக்கட்டும், ஃபோன்லாம் பேச தொடங்கிட்டீங்களா?
ஏக்கா இன்னும் ஃபோனே இப்போதானக்கா கொண்டு போக போறிய?
சரிப்பா நாங்கள் கொண்டு கொடுக்குறோம். கொடுத்தா எங்களுக்கு என்ன தருவிய?
ஏன்க்கா உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்கக்கா, நான் தாரேன்.
வேணாம் வேணாம், இப்போதைக்கு போனை கொண்டு கொடுக்குறோம். கல்யாணத்துக்கு அப்புறம் பெரிய லிஸ்ட்டே வச்சிருக்கோம், வாங்கிக்கிடுதோம்.
<laughs> உங்களுக்கு இல்லாதக்கா தாரேங்க்கா. ராணியை நான் கேட்டேன்னு சொல்லுவீங்களாக்கா?
ஏய் அம்மா சொல்லுதான் சொல்லுதான்.
சரி மறக்காம மாப்பிள்ளை சார் இதை கொடுத்து விட்டாவ உன்னை ரொம்ப கேட்டாவேன்னு சொல்லிடுதோம். என்னப்பா?
<laughs> சரிக்கா, ரொம்ப நன்றிக்கா.
ஆ நன்றி இருக்கட்டும்.
எட்டி வா, அவிய போயிட்டாவ தேடுவாவ.
இப்போ நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ சரிக்கா.
ரெண்டு பெறத்தாடி தானே வந்துச்சு, அதுக்குள்ள கேடு எங்கிட்டு போச்சுன்னு தெரியல. என்னனாலும் நோண்டி விட்டுருவா. இதுகளெல்லாம் கூட்டிட்டு வராதேன்னு சொன்னாலும் கூட்டிட்டு வரா. இங்கே தான் போய் அந்த அளவு போய் செத்துட்டுக்கலான்னு தெரியல. இது கோவிடாதீங்க தே, வந்துருவாளுவத்தை. என்னத்த வராளுவ? போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்து எவ்வளோ நேரம் ஆகுது? வெளியில வந்து பத்து நிமிஷம் பார்த்துட்டு இருக்கு. எந்த ஆளை போனாலும்னு தெரியல. ரெண்டும் ஆவா அதை சிரிக்கிய வண்டியில ஏறி உட்காந்துட்டு பாட்டு பண்ணாதான் கொண்டு விடுவேன், இல்லைன்னா கீழே இறக்கி போடுவோம்ல பேசிட்டு நடக்காளுவ. இவ்வளவு கூட மனுஷன் போவாளுவல.
ஏன் அத்தை பாட்டி மூக்குல யாரும் குத்திட்டாவளா என்ன? மூக்கு நெறிஞ்சு போய் கிடக்கு.
எந்த அளவா போய் தொலைஞ்சிய? பெருத்தோடி தானே வந்திய? இது நம்ம வீடு மாதிரி அதை இதையும் நோண்டி விட்டுறாதியே, கேவலப்படுத்துறவளுவ.
ஏன் அத்தை பாட்டி வயிற்ற கலக்குச்சு, அதான் இருந்தாலும் பாத்ரூம் போயிட்டு வந்தோம்.
பாத்ரூம் போன அளவுலாம் பாத்ரூம். எட்டி இவ்வளவு கூட நான் வண்டியில வர மாட்டேன். நான் போறேன் என் மகன் கூட, நீ பெருத்தோடி வா. ஏக்கா ஆமா ஆமா, முன்ன போக சொல்லுங்க, பின்னாடி ஒரு வேலை இருக்கு. பின்னாடி வேலை இருக்கா? ஏன் என்ன செய்ய போற? அத்தைப்பாட்டி வீட்டுக்கு கொஞ்சம் பொருள் வாங்கணும், அந்த மூணு பேரும் சேர்ந்து போய் வாங்கலாம்னு பார்த்தோம். நீங்க முன்ன போங்க.
ஆமாம் ஆமாம், மாமா கூட நீங்கள் போங்க, நாங்கள் பிறத்தோடி வாரோம்.
எந்த ஆளு போய் தொலைஞ்சாலும் சரி. எட்டி கல்யாண வேலை தலைக்கு மேலே போயிட்டு கிடக்கு. பிள்ளைக்கு போய் பெட்டிக்கு துணியெல்லாம் மாத்திக்கணும், எல்லாம் செய்யணும். நீ இவ்வளவு கூட கிடந்து சுத்திட்டு கிடக்காம நேரத்துல வீட்டுக்கு வந்து சேரு. அத்தை நீங்க அவைய கூட போங்கத்தே, நான் வாரேன். சார் எதுக்கு இப்படி கிடந்து பேச்சு வாங்கிட்டு கிடக்கிய? பெறத்தோடி தானே வந்தியே, எங்க போனியே? எக்க இந்த ராணிக்கு மாப்பிள்ளை இருக்காவளாக்கா? ஆமா எக்கா, ராணிக்கிட்ட ரொம்ப பேசணும்னு ஆசையா இருக்கான். அதான் ஒரு போனை கொடுத்து கொண்டு கையில கொடுத்துருன்னு சொன்னாவ, அதாங்க வாங்கிட்டு நின்னோம். என்னம்டே சொல்லுதியா, போனை கொடுத்தவளா? அது எதுக்கு இப்படி வாங்கிட்டு வந்தியே? இந்த கிழவிக்கெல்லாம் தெரிஞ்ச வீட்டுல திட்டுவாவட்டி.
ஆமாம், திட்டுவாவா கையை வெட்டுவாவன்னு. போ புஷ்பாக்கு, இந்த காலத்து பிள்ளைகள் எது பேசாமல் இருக்கு? அது அது ஆசைப்படுது, பேசிட்டு போகுது. கல்யாணம் முடிக்க போகிற பிள்ளையும் பையனும் தானே, பேசினா இப்போ என்ன குறை?
இட்டி நமக்கு தெரியுது, வீட்டில் உள்ளது கேட்டா என்ன செய்யல?
ஆமாம், இருபத்தி நாலு மணி நேரம் வீட்டில் உள்ளவைய பார்க்குற மாதிரியே தான் போன் பண்ணுவாவளோ. அதெல்லாம் ஒழிச்சு வச்சு போன் பண்ணிக்குவா. கொண்டு இந்த போனை கொடுத்தா மட்டும் போகாது,
சரி என்னமோ செய்யுங்க, எனக்கு தெரியாதுப்பா, என்னை கேட்கக்கூடாது.
அது நாங்கள் பார்த்துக்கிடுதோம்.
எட்டி போகிற வழியில என்ன வாங்கணும்?
ஏக்கா ஆடி தள்ளுபடியில் துணிமணி போட்டிருக்காவலாம். துணி வாங்கினா பாக்கெட்டு கப்பெல்லாம் பிரியா தராவலாங்க்கா. போய் வாங்கிட்டு போவோம். சுடிதார் கறி நம்ம இழிச்ச கடை முன்னாடி கடைக்கு போயிட்டாவ. நம்ம பேரத்தோடி போய் நாலு சேலையை அள்ளிட்டு வருவோம்.
ஆமாட்டி, எனக்கு இந்த வீட்டுக்கு கொடுத்ததுக்கு சேலை கிடையாது. இந்த ஆடி தள்ளுபடி போடும்போது விலை குறவா போய் நாலு சேலை அள்ளிட்டு வரணும்னு பார்த்தேன். சரி வாங்க போய் எடுத்துட்டு வருவோம்.
அந்த ஆளை கேட்டு வெளியில் வந்து நில்லுங்க, நான் போய் வண்டி எடுத்துட்டு வாரேன்.
ஆ பாட்டி. எட்டி வா, நம்ம போய் கேட்டு வழியில நிற்போம். ஆ வாரேங்க்கா. எட்டி முனியில இருக்கம் டீ, பார்த்து மெதுவா பைய ஓட்டி கொண்டு போட்டி, கீழே எதுவும் விழுந்துட போறேன்.
வாரப்ப வண்டிக்கு பூசணிக்காய் சுத்தாம வந்துட்டேன். பூசணிக்காய் சுற்றி உடைக்கணும்னு நினச்சேன். கீழே விழுங்கக்கா, பூசணிக்காய் பதில் உங்களை உடச்சிருவான்.
ஆம் டீ நெட்டவல்லி, ஏற்கனவே அந்த ஆளு ஓரத்துல இருக்கம் டீ, இப்படி சொல்லாதம் டீ, கீழே எங்கேயும் விழுந்துட போறேன். உன் வாக்கு படிக்கும் டீ.
ஏன் நாக்கா அவ்வளோ பவர் உள்ள நாக்கா?
என்னத்துக்கு வாய வச்சுட்டு சும்மா இருங்க, ஒவ்வொரு நேரம் சொல்லுறது படிக்குதுல.
எட்டி சுடிதார் கறிக்கு ஒரு போனை போட்டு கேளும்டி.
என்ன போடுவேன்? ஹலோ ஹலோ, ஏட்டி சுடிதார் காரி கேக்குதாம் டீ? ஏட்டி
ஒத்தரோசா அந்த ஆளை வண்டியை விட்டு கீழே இறங்கிட்டு போனை கட் பண்ணிட்டு தனியாக நின்று கத்து கடை வரைக்கும் கேட்கும் டி. ஏன் பையன் பேசுனா என்ன போன் கேட்காமையா இருக்கு?
ஏன் டீ இந்த கத்து கத்திட்டு கிடக்கு? சரிக்கா சரிக்கா, கோவப்படாதீங்க. ஏட்டி கேக்குதாம் டீ சுடிதார் காரி? ஆ சொல்லும் டீ.
எட்டி எந்த துணி கடையில நிக்கிறியா? நாங்க வந்துகிட்டு இருக்கோம். எட்டி வாங்க வாங்க, நானே இளிச்சக்காவும் துணி எடுத்துட்டு இருக்கோம் டி. முக்காட்டுக்காரி வரலேன்ட்டா, நாங்க ரெண்டு பேரும் எடுத்துட்டு இருக்கோம், வாங்க. சரி, எங்களுக்கு நாலஞ்சு சேலையை பறக்கிங்க டி, வந்துட்டு எடுத்துக்கிட்டுதோம். ஆ சரி சரி, அப்ப பக்கத்துல வந்துட்டு போன் போடுதோம். ஆ சரி டி, வாங்க, வச்சிரட்டா. எட்டி அவைய ரெண்டு பேரும் சேலை துணிமணி எடுத்துட்டு இருக்காவளா, நம்மள பக்கத்துல வந்துட்டு போன் போட சொன்னாவ.
அவ்வளோதான் டீ, போயிடுவோம்.
எட்டி ராணி வாழ போற வீடை பார்த்தீங்களா டி? மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இந்த பிள்ளை இவ்வளோ நாள் காத்திருந்தது காத்திருப்பு வீணா போல பத்தியா? எங்க மாமியா மாப்பிள்ளை வரல மாப்பிள்ளை வரலன்னு புலம்பிட்டு நடந்துச்சு. பிடிச்சாலும் பிடிச்சா புளியங்கொம்புல பிடிச்சிருக்கா.
இருக்கட்டும்க்கா, நம்மளும் அந்த ஆளு நமக்கு ஒரு பங்களா இருக்குன்னு சொல்லிக்கலாம்ல. வெளியில அடிக்கடி ராணி வீட்டுக்கு போயிட்டு வருவோம்.
ஏக்கா அந்த டிவியை மட்டும் எப்படினாலும் கலட்டி வாங்கிட்டாங்கக்கா, என்ன அழகா இருக்கு, ஸ்லேட்டு டப்பா மாதிரிலாம் இருக்கு. சே அதெல்லாம் எப்படி டி போய் கேட்க, அதெல்லாம் கேட்க முடியாது டி. அந்த பொம்பளை பிள்ளைய நல்ல முறையாக வச்சுக்கிட்டாலே போதுமே. அது எப்போ பார்த்தாலும் வாயை ஒரு மாதிரி கோணிக்கிட்டு வாரவியில கூட வாங்கன்னு கேட்க மாட்டேங்க. நீ பிள்ளைய எப்படி வச்சிருப்பான்னு தெரிய மாட்டேங்கி.
அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாதியே. கஷ்டப்படுத்தினா நம்ம என்ன பார்த்துட்டா இருப்போம், வாயை கழட்டிடுவோம்.
எட்டி வேமா போ, வீட்டுக்கு வேற சீக்கிரம் போகணும், இல்லைன்னா அந்த என் மாமி அவ்வளோதான்.
ஏக்கா ஓட்டிட்டு தானே இருக்கேன். ஏ அம்மா, இந்த ஆள் இவ்வளவு கூட்டம் எங்கேருந்து வருதுன்னு தெரிய மாட்டேங்குமா. இப்போ தான் ஆடி மாதம் தொடங்கியிருக்கு, இதுக்கே இவ்வளோ கூட்டமாக கிடக்கு. இன்னும் முடியறக்குள்ள என்ன பாடுபடுத்துதான்னு தெரிய மாட்டேங்க. ஆடி ஆப்பர்னா வீட்டில் கிடக்க பேப்பரை கூட வித்துட்டு புடவை எடுக்க வந்துடுற அழுவ. சேலை சட்டை துணிமணிக்கு ஆஃபர் போடுதாவ, ஒரு சாப்பாடுக்கு போட மாட்டேங்க அவளே. ஒரு பிரியாணி வாங்கினா ஒரு பிரியாணி இலவசம், ஒரு நூடுல்ஸ் வாங்கினா இன்னொரு நூடுல்ஸ் இலவசம்னு போட வேண்டியதானே. அதனால அழகாக வாங்கி சாப்பிட்டு வயிற்று நிப்பலாம். சேலையை வாங்கி கொண்டு என்ன செய்ய,
ஆமா அவக்கு அவக்கு அவளை இப்படி எந்த கடைக்குள்ள நிக்காளவன்னு கேளு, சீக்கிரம் போய் எடுத்துட்டு போ. இந்த கூட்டத்துக்குள்ள துணிமணி வாங்க மாதிரியா இருக்கு. ஆமா நிக்க கூட முடியல, போற பக்கத்துல தள்ளிட்டு போயிருவா போல.
ஒன்றை தள்ளிட்டு போய் என்ன செய்ய? நாலு முடி அஞ்சு பைசாக்கு ஆகாது. ஏதோ நெட்ட காலை வச்சு காலத்தை தள்ளிட்டு கிடக்கான்.
சரி போதும், ரொம்ப நீட்டாம சீக்கிரம் வா போவோம். ஆப்பர்ல அவ்வளோ பேரும் சேலையை அள்ளிட்டு கிடக்காவ, சேலை கூட கிடைக்கலன்னு சொல்லிட்டு கிடந்தவன் நெட்டவல்லி சேலை இருக்கா என்னன்னு தெரியல. சீக்கிரம் வா ஓடுவோம்.
ஆ சரிக்கா வாங்க, அந்த எப்பவும் போகிற கடையில் போய் பார்ப்போம், அங்கே தான் போயிருப்பாளுவ.
ஆ வாட்டி. ஏம்மா ரெண்டு சேலை எடுத்துட்டு வாரக்குள்ள இருக்கிற அவ்வளோ உயிரை உருவில எடுத்துட்டாளுவ. கண்ணு மூக்கு தெரியாமல்ல மிதிக்காளுவ. இவ்வளவு இவ்வளவு பொம்பளை எவ்வளோல ஒத்த சேருக்கும் நானும் பாவு பக்கெட்டுக்கும் ஆசைப்பட்டு உயிரை விட தெரிஞ்சம்ம இன்னும் ஆடி ஆப்பரு மாடி ஆப்பர்னு ஒரு கடைக்கு வரக்கூடாது. எக்கு எங்கெங்க தேடுறது? கடையில ஒரே கூட்டமா கிடக்கு, என்ன இங்க வந்து கிடக்கியே? என்ன துணிமணியில இந்த ஆளு இப்படி வாரி போட்டு கிடக்கு? ஏட்டி இந்த ஆப்பர் போட்டாலும் போட்டாவ மேய் மேய்னு மேஞ்சில எடுத்துட்டு போயிட்டாவ. கடைசியில மிஞ்சினது இந்த ஒத்த சேர் இந்த மூணு வாளியும் தாம்டி. அதையும் போனா எவ்வளவு தூக்கிப்பான்னு ஒரு ஓரமா இருந்துட்டோம். ஏட்டி நீங்க இவ்வளவு நேரம் வாரே வரேன்னு எங்க பண்ணியே? வார வழியில ஒரே கூட்டங்க. அவளு எங்க நெட்ட வழி ஒத்தரசாவும் பெரத்தோடி வார அளவுக்கா இந்த வண்டிக்கு டோக்கன் போட சொல்லிட்டாவ. அந்த வண்டியை போய் டோக்கன் போட்டு நிப்பாட்டிட்டு வாரேன்னு சொல்லி போயிருக்காவக்கா. அவ என்ன கண்ணுல கலரை பூசிட்டு இருக்கா? குந்தாணிக்கு உடம்புல எவ்வளோ கொழுப்பு இருந்தா கண்ணுல குத்து வாங்கி உட்காந்துருக்கேன், கலரை பூசிட்டு உட்காந்துருக்கேன்னு சொல்லுவா.
என்ன அப்படி சுடிதார் கறி மூஞ்சில பஞ்சராய் கிடக்கு. துணிமணி எடுக்க வந்தீங்களா, குஸ்தி போட வந்தீங்களா? இழுத்தக்காக மட்டும் ஒரு காயத்தி ஒன்னையும் காணோம்.
ஏயம்மா அதோட பல்ல பார்த்து அவ்வளோ பொம்பளையில தூரம் ஓடி இருப்பாவ பயந்து. தேங்காய் சுரண்டி வாயில மாட்டிட்டு வந்திருக்கு, இது எங்க சுரண்டிற போதுன்னு ஓடி இருப்பாவ.
ஆமா, இவாளுக்கு என்ன கழுவி ஊத்துலன்னா பொழுது போவாது. ஏன்டி? சரி, சேலை செக்ஷன் எங்க இருக்கு? சேலை செக்ஷனா? அந்த ஆள தூர போட்டி மிச்சம் கிடக்கத அள்ளிட்டு போ. அங்கிட்டு போனா பொம்பளையில நோண்டி எடுத்துருவாளுவ. இதை அள்ளிட்டு வாரக்குள்ள ஒரு படி ஆயிட்டு சரியா இருக்கு. ஏன்டி இப்படி சொல்லுதே? ஏட்டி எங்க வீட்டுக்காரர்களுக்கு நாலு சட்டி வேணுமாம்டி, அதை மட்டும் வாங்கிட்டு போயிடுவான். போ, உயிரோட திரும்பி வந்தீங்கன்னா சட்டி வாங்கிட்டு வா, முட்டியை வாங்கிட்டு வா. சட்டி வாங்குதெல்லாம் சட்டி.
ஏன்டி?
எட்டி அவ்வளோ பேரு சான்சினா பொம்பளை மாதிரி மூக்கிலே குத்துறாள் வட்டி காலையே சமட்டுதாளுவ. இவ்வளவு கடையில போய் எங்கிட்டு போய் சேலை துணி மணி வாங்க? எட்டி எங்க எடுத்திருக்க சேலையில பாதியை காணோம், பாதி சேலை தான் இருக்கு. எட்டி உயிரை விட்டாலும் அது பெருசு, பாதி சேலையா வாட்டி கறி துணிக்கு போட்டுக்குவோம், நல்லா இருக்க சேலையை கட்டிக்கிடுவோம். இந்த சேரை மூணு பக்கெட்டையும் தூக்குங்க, வீட்டுக்கு போய் பங்கு போட்டுக்குவோம். இதுக்கு மூணு பக்கெட்டு ஒரு சேலை தான் இருக்கு, நம்ம அஞ்சு பேர் இருக்கோம்ல, எப்படி பங்கு போடுறது? சேருக்கு நாலு கால் இருக்குல்ல, ரெண்டு காலை நீ கொண்டு போ, ரெண்டு காலை நான் கொண்டு போறேன். ஆளே அவளையும் பாரு, அந்த ஆளை கஷ்டப்பட்டு பறக்கிட்டு வந்திருக்கு. இதுல பங்கு போடுறது போட்டிக்கு நிக்கா. இருக்கதை எடுத்துட்டு போக வாங்கிட்டு போவோம் வீட்டுக்கு.
சரி வாங்க, வீட்டுக்கு போய் கண்ணுக்கு மருந்து போட்டுக்கிடுவோம். அடுத்த ஆடி ஆப்பரில் திருப்பி பிளாஸ்டிக் டப்பாலாம் போட்டிருக்காவலாம். அப்புறம் இந்த ஏசி வாஷிங் மிஷின்லாம் போட்டிருக்காவலாம், வாங்க விடாமா?
ஏ எப்ப மறுபடியும் முதல்ல இருந்தா?